எங்கே வந்திருக்கோம்?
சூர்யா உணவகம் kanchipuram. கடையோட ஸ்பெஷல்னு சொல்கிறத விட கஸ்டமரோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறது தான் எங்களோட முதல் வேலை.
ஓகே.
அவங்களுக்கு ரொம்ப அதிக சுவையாகவும் ஆரோக்கியமான சாப்பாடாக கொடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். காலைல ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இட்லி பொங்கல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பூரி, பொங்கல், வடை, ஆப்பம், பணியாரம், கிச்சடி இருக்குது, குதிரவாளி கிச்சடி, சக்கரை பொங்கல், கூட்டாஞ்சோறு, கொள்ளு உருண்டை, கருப்பு கவுனி அரிசியில் கொழுக்கட்டை, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கொழுக்கட்டை, மூங்கில் அரிசி கொழுக்கட்டை, மாப்பிள்ளை சம்பா ரவை கொழுக்கட்டை, அந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு ஏழு ஐட்டம் போடுவாங்க.
ஆ ஓகே.
ஸ்வீட் போடுவாங்க.
சரி.
பானையில் ரெண்டுமே போடுறோம். ரெகுலர் தயிர் சாதம் போடுறோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி தயிர் சாதம் போடுறோம். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. ஒரு டைப் variety rice இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை நீங்கள் வந்திருக்கீங்க, நாற்பது டைப் இருக்கும்.
எல்லாத்தையும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு கேட்டு
idea mani உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, டைட்டிலும் தமிழும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எங்கே வந்திருக்கோம்னா சூர்யா மெஸ் வந்திருக்கோம். ஸோ kanchipuramனாலே கோயில் அதெல்லாம் ஃபேமஸாக, variety rice லாம் நல்லா ஃபேமஸாக கொடுத்துருக்காங்களா. ஸோ அதான் இந்த கடைக்கு வந்திருக்கேன். ஸோ வாங்க உள்ளே போய் ஓனர்கிட்ட என்னென்ன பண்ண கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல வாங்க மக்களே. ஆமாம் சார், வணக்கம் சார்.
வணக்கண்ணா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நம்ம கடை நேம் என்ன, கடை எங்கே சார் இருக்குது, என்னென்னலாம் பண்ணுறீங்க கடையில்?
நம்ம கடை kanchipuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் போகிற வழியில் சூர்யா மெஸ்னு கரோக்கியாக பேசுவாங்க. சூர்யா உணவகம் kanchipuram. கடையோட ஸ்பெஷல்னு சொல்கிறத விட கஸ்டமரோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறது தான் எங்களோட முதல் வேலை.
ஓகே.
அவங்களுக்கு ரொம்ப அதிக சுவையாகவும் ஆரோக்கியமான சாப்பாடாக கொடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். காலைல ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இட்லி பொங்கல் ரெடி ஆகிடும்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்குள்ள புளி சாதம், லெமன் சாதம், உங்களுக்கு எல்லா ஐட்டமுமே கடகடன்னு வர ஆரம்பிச்சிடும்.
எத்தனை ஐட்டம் சார் வச்சுருக்கீங்க?
காலையில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, ஆப்பம், பணியாரம், கிச்சடி இருக்குது, குதிரவாளி கிச்சடி, சக்கரை பொங்கல், கூட்டாஞ்சோறு, இதெல்லாமே காலையிலே ரெடி ஆகிடும்.
ஆ ஆ பத்து ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த கொலக்கட்டைங்க, உருண்டைங்க அதெல்லாமே பார்த்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே பண்ணியிருக்கீங்க. எல்லா இதுலேயுமே என்னென்ன உருண்டைங்க சார் வச்சுருக்கீங்க?
எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, கொள்ளு உருண்டை, கருப்பு கவுனி அரிசியில் கொழுக்கட்டை, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கொழுக்கட்டை, மூங்கில் அரிசி கொழுக்கட்டை, மாப்பிள்ளை சம்பா ரவை கொழுக்கட்டை, அந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு ஏழு ஐட்டம் போடுவாங்க.
ஓகே.
ஸ்வீட் போடுவாங்க.
ஓ ஓ பானையில் ஒன்று பார்த்தேனே சார், அது என்ன சார்?
இதெல்லாம் அம்மாவோட செக்ஷன். பானையில் ரெண்டுமே போடுறோம். ரெகுலர் தயிர் சாதம் போடுறோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி தயிர் சாதம் போடுறோம் சார். நீங்கள் நம்மாழ்வாரை பற்றி கேட்டீங்க இல்லையா?
ஆ
நான் ரொம்ப நாளாக பழைய சாதத்துக்கு எது வந்து சரியான அரிசி அப்படின்னு நான் தேடிட்டே இருந்தேன்.
ஆ
ரொம்ப தேடும்போது எனக்கு வந்து சரியானது கிடைக்கவே இல்லை. அவர் ஒரு வீடியோ சொல்கிறாரு, இந்த மாதிரி பழைய சாதத்துக்கு ரொம்ப உகந்த அரிசி மாப்பிள்ளை சம்பான்னு சொல்கிறாரு. நம்மாழ்வார் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். வார்த்தைகள்லாம் ரொம்ப வந்து ஆணி அடிச்ச மாதிரி நமக்கு இறங்குது எல்லாருமே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. மேக்ஸிமம் அவங்க லிவர் தானே அதிகமாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க.
ஆ
பழைய சாதம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு லிவருக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும், நிறைய மாற்றத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி ஒரு ஆர்டிகல் விடுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா காலையில் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நார்மல் பழைய சாதம் கடைக்கு முன்னாடி வாசலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அது இல்லாமல் விரும்பி இதை சாங்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் காலையில் ஊற வச்சு மத்தியானம் அதை வேக வச்சு ஈவினிங்கில் அதை வேக வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை மாப்பிள்ளை சம்பா தயிர் சாதமாக வெளியே கொடுக்குறோம்.
ஓ ஓகே ஓகே.
நீங்கள் நார்மலாக பழைய சாதத்தில் நம்ம சாப்பிட்ற சாதம் பழைய சாதம் மாதிரி இருக்காது, இது தயிர் சாதம் டைப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிசு பிசு அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி சாதம் மாறாது. மா சாதத்தோட தன்மை நல்லாயிருக்கும்.
variety rice என்ன, எத்தனை டைப் சார் போடுறீங்க?
ரெகுலராக முப்பது டைப் variety rice இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை நீங்கள் வந்திருக்கீங்க, நாற்பது டைப் இருக்கும்.
ஓ, Timing sir
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது இன்றைக்கி இருக்கும். Morning six to six thirty to evening three thirty.
three thirty. கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடலாம்.
ஆமாம்.
ஏன்னா உங்கள் கடைக்கு வந்தால் ஹெல்த்தியாக தான் கொடுக்குறீங்க. கிட்ட இருக்க எல்லா ஹெல்த்தி ரைஸும் வாங்கிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு கேட்டு.
நான் அதை பார்க்கணும்.
ஸோ இவங்ககிட்ட நாற்பது வகையான ரைஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா சனிக்கிழமைனால ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட இருக்க தேங்காய் சாதம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சூப்பருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ எதிர்பார்க்கவே இல்லை. அந்த போட்டிருக்க தேங்காய் திருவள்ளாக இருக்கட்டும் சரி, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட இருக்க சாம்பார் சாதம் இருக்குல்ல, அது ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். சாம்பார் சாதம் உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் போட்டிருக்க நெய்யாக இருக்கட்டும் சரி, அவங்க வந்து பா பிஸ்மிலா பாத் மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ சாப்பிட சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணலாம் வந்து. நெக்ஸ்ட் இவங்ககிட்ட இருக்க வாழைத்தண்டு பூ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அந்த வாழைப்பூவில் இந்த மாதிரி நான் variety rice சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனால் அதோட ஃபீலும் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இவங்ககிட்ட இருக்க புளி சாதம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடடடட டேஸ்ட்டு அந்த புளி சாதம் நம்ம கோயிலெல்லாம் சாப்பிட்ருப்போம்ல அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ அதில் போட்டிருக்க வேர்க்கடலையாக இருக்கட்டும் எல்லாமே டாப் நாச்சு பயங்கரமாக இருக்குதுங்க சாப்பிட. எல்லாத்துக்குமே கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி செய்கிறதுனால அந்த கடலை எண்ணெய் ஃப்ளேவரோடு சேர்த்து சாப்பிட செம்மையாக இருக்குது சாப்பிடவும். பூண்டு சாதம் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடா பூண்டை நல்லா இவங்க ஃப்ரை பண்ணி அதுக்கு அடுத்தது அந்த சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி தராங்க. சாப்பிட சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். variety rice எல்லாமே அவங்க ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் கொடுக்கணும்னு பண்ணிட்டு இருக்கறனால டேஸ்ட் வைஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நாற்பது ரைஸ் வாங்கியிருக்கேன், நாற்பது என்னால் ஃபினிஷ் பண்ண முடியுமானா முடியாது. சரி வந்தீங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம் எல்லா சாப்பாடும். முருங்கைக்கீரையில் சாப்பாடு செஞ்சுருக்காங்க. முருங்கைக்கீரை சாப்பாடு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். முருங்கைக்கீரை சாப்பாடு அந்த வெரைட்டி ரைஸில் கொண்டுட்டு வந்தது சூப்பரான விஷயம். ஏன்னா அதில் ரொம்ப தாளித்து நம்ம அந்த கீரை சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரோட சாப்பிட சூப்பராக கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்ட்டு. இவங்ககிட்ட கருவேப்பிலை சாதம் இருக்குது, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிடலாம். இந்த கருவேப்பிலை சாதம் பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. இந்த கருவேப்பிலை சாதம் சாப்பிடும்போது நல்லா ரைஸோட நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குது. கொத்தவரங்காலாம் வச்சுருக்காங்க, மோர் மிளகா அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. அப்பளமும் தராங்க, ஊறுகாவும் தராங்க. சிறுகீரை எப்படி இருக்குன்னு போயிடலாம். உங்கள்கிட்ட கீரை வகைன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, அது இல்லாமல் மணத்தக்காளி கீரை, தக்காளி கீரை, முருங்கைக்காய் கீரைன்னு சொல்லிட்டு எல்லா கீரை வகையிலும் இவங்க கீரை பண்ணி தராங்க. எல்லாமே சாப்பிடவும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கடையில் மெயினாக கூட்டம் வர காரணமே இவங்க கொடுக்குற குவான்டிட்டியாக இருக்கும் சரி, இந்த குவாலிட்டியாக இருக்கும் சரி, எல்லாமே இருக்கிறதா வராங்க. ஸோ கீரை வகைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக டாப் நாச்சில் இருக்குங்க. வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். அது இல்லாமல் இவங்ககிட்ட பிரிஞ்சி சாதமே இருக்குது. பன்னீரில் வந்து பன்னீர் ஃப்ரைடு பிரிஞ்சியும் பண்ணி தராங்க, நார்மல் பிரிஞ்சும் பண்ணி தராங்க. பிரிஞ்சியில் பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் அதெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து சீரக சம்பா பிரிஞ்சி பண்ணிட்டு இருக்காங்க. நார்மல் பாசுமதி இல்லாமல் சீரக சம்பாவில் போனோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்குது.
ஸோ இவங்ககிட்ட வந்து ஸ்பெஷலாக பெட்டி சோறுன்னு ஒரு மேட்ரு ஒன்று இருக்குங்க. ஸோ நிறைய இடத்துல இது இருக்காது. ஸோ இந்த இடத்தாண்ட வச்சுருக்காங்க பெட்டி சோறுன்ட்டு. ஸோ அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஒரு ஊர் விட்டு ஊர் போகும்போது பெட்டியில் சோறு போட்டு எடுத்துகிட்டு போவாங்களாம். ஸோ டிஃபன் பாக்ஸ்லாம் அப்போ இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெட்டி சோறு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வந்து பேசிக்காக கூட்டாஞ்சோறுன்னு சொன்னார். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. அது உண்மையிலேயே இந்த கூட்டாஞ்சோறு நம்ம செய்யும் போது சாம்பார்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த பப்பு சோறுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃப்ளேவர் எனக்கு தெரியுது சாப்பிடும்போது. அதுக்கு லைட்டாக ஊறுகாய் தொட்டேன், வேற லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. கடையில் வெரைட்டி ரைஸுக்குன்னே ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி மாப்பிள்ளை சம்பாவில் பழைய சோறு வந்து இவங்க ஸ்பெஷலாக. ஸோ எப்படின்னா நார்மல் பழைய சோறு மாதிரி இருக்காமல் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னார். ரைஸுங்க இருக்குது பழைய சோறுக்கு, இருந்தாலும் மாப்பிள்ளை சம்பாவில் பழைய சோறு வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார் ஓனர். ஸோ அந்த பழைய சோறு எப்படி இருக்குது, மாப்பிள்ளை சம்பா பழைய சோறு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பானையில் இருக்க பழைய சோறு இருக்கும் பார்த்தீங்களா, இதோட ஆரோமாவோ எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. உள்ளே எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கெட்டியான தயிரோட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அந்த கெட்டியான தயிரோட இதுவும் அந்த தாளிப்பு இந்த மிளகா எல்லாம் சேர்த்து மாப்பிள்ளை சம்பாவோட ரைஸோட ஃபீலும் நல்லா கொடுக்குது. வந்தீங்கன்னா ஃபுட்டில் இது ஒரு மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். பழைய சோறு எங்கே வேணால் கிடைக்கும், வீட்டில் கூட போடலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாப்பிடுவோம். சாப்பிட்ட ஐட்டம் எல்லாமே டாப் நாச் லெவலில் இருக்குது. குவாலிட்டியாக தரமாக அவங்க யூஸ் பண்ணுற ஆயிலாக இருக்கட்டும் சரி, அவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியலான சாப்பாடு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே பக்காவாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி நாற்பது வகையான ரைஸ் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்குறது இதாங்க ஃபர்ஸ்ட். ஸோ நீங்கள் kanchipuram வந்தீங்கன்னா சூர்யா மெஸ்ஸை மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி கீழே கமெண்ட், லொக்கேஷன் எல்லாமே கீழே மேப் பண்ணுங்க. நல்ல தரமான ஃபுட்டு எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. kanchipuram வரும்போது அதையும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்களை idea Mani. Tata, bye bye.